அனுமதிக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் உள்ள இருந்தோம். நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக அல்லது சட்ட ஒழுங்குக்கு எதிராக நாங்கள் எந்த இடத்துல நாங்கள் செயல்பட மறுக்கல. நாங்களே காலையில் எனக்கு பீஸ் கமிட்டி வரைக்கும் நாங்கள் எங்கள் வேலை செய்ய இங்கே இருக்க விடுங்க. பீஸ் கமிட்டிக்கு வர்றோம். எங்களுடைய நாங்கள் எங்களுக்கு உரிமைக்கான எல்லா அத்தாட்சியும் நாங்கள் கொடுக்குறோம். எங்களுக்கு எல்லாம் நாங்கள் கொடுக்குற டாக்குமெண்ட்டை நீங்கள் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுங்க. பீஸ் கமிட்டியோட முடிவுக்கு நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லி சொல்றோம். நாங்கள் அதையும் மீறி பெண்கள்னு பாராம ஹேண்டிகேப்டுன்னு பாராம தவ எல்லாரையும் அராஜகமாக நீங்க க- க- ஏத்துனது என்பது இங்க இருக்கிற எல்லாரும் கவர்மெண்ட் ஆபீசர்ஸ், யாரும் சட்டத்துக்கு புறமா செயல்படல. ஆனா நேத்து காவல் ஆய்வாளர்கிட்ட புகார் செய்யறதுக்கு வந்தவங்கல்ல பாதி பேர் ரிட்டையர்ட் ஆனவங்க, இந்த சங்கத்துக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாதவங்க. ஆனா அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசிட்டு அவங்களுடைய கோரிக்கையை அவங்களுடைய சொல்ற டிமாண்டை ஏத்துக்கிட்டு இன்னைக்கு எங்க மேல தாக்கல் நடத்தி நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இது இன்றைய இந்த மாவட்டத்தோட போகாது. இந்த விஷயம் ஒரு பொதுச்செயலாளரையும் தமிழ்நாடு அரசு சங்க மாநில துணைத் தலைவரையும் மாவட்ட மாநில செயலாளரையும் ஒரு மகளிர் துணைக்குழு பொறுப்பாளரையும் ஒரு மகளிரையும் ஏற்பட்டதுக்கு இந்த காவல்துறை பதில் சொல்லியே தீரும். தமிழக அரசாங்கம் நாளைக்கு தமிழ்நாடு முழு எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் விருதுநகர் காவல்துறையை கண்டித்து ஒரு முழுமையான ஆர்ப்பாட்டம் என்பது கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது எல்லா மாவட்ட
உங்க பாடு அவங்க பாடு சொல்லிட்டு போன தான் அவங்க வந்தாங்க.
சார் சார் என்னுடைய ஒரே ரிக்வஸ்ட் என்னன்னா, நான் வந்து அரசு சங்கத்துடைய விருதுநகர் மாவட்ட செயலாளர். ஆனால் முழுக்க வந்து காரணம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமரும் துணை வட்டாட்சியர் தான் இதுக்கு பொறுப்பு. அவர் தான் வந்து நீங்கள் வந்து உள்ளே அவங்களும் வர்றாங்க, நீங்களும் வர்றாங்க, நாங்கள் வெளியே இருக்கிறோம், நீங்கள் பார்த்துக்கணும்னு சொன்னவர் வெளியில வந்து கை நீட்டி கூப்பிட்டவர் ராமர் எஸ். அதே போல இதுக்கு முழுக்க காரணம் இந்த வன்முறைக்கு தூண்டினது வந்து டிஎஸ்பியும் யோகேஷ்குமாரும் ராமர் அவர்கள் தான் இதுக்கு பொறுப்பு. அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும். அவர்களை கண்டித்து மாநிலம் முழுவதும் நாளைக்கு இயக்கம் என்பது நடைபெறும் என்று
சரி, நான் சொல்லிடுறேன்.
காவல்துறை மீது நடவடிக்கை.
ஒரு நிமிஷம். வந்து முழு உரிமை
சார், இன்னைக்கு வந்து எங்க எங்க மேல வந்து நீங்க அத்துமீறி நடவடிக்கை எடுத்துக்கிறீங்க.
இருங்க.
தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் இந்த காவல்துறை அலுவ காவல்துறை அது உயர் அதிகாரிகளுடைய அலுவலகத்தை முற்றுகையிடக்கூடிய
பேசிட்டாரு தலைவர், பேசிட்டாரு, கொஞ்சம் அமைதியா இருங்க.
மாநில துணைத் தலைவர் அவரு.
அந்த சூழ்நிலை வரக்கூடாதுன்னா எங்களுடைய அலுவலகத்தில் எங்களை செயல்பட விடுங்க.
பேசணுமா வேணாமா?
நாளைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் இந்த மாவட்டத்தில் குழும்பக்கூடிய சூழலை ஏற்படுத்திருக்கிறீங்க. அப்படி நிலைமை நடக்கக்கூடாதுன்னா எங்க அலுவலகத்தில் எங்க பணியை பார்ப்பதற்கு விட்டுறணும். அடுத்தது என்னன்னு சொன்னா இந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். இது இல்லைன்னு சொன்னா இந்த பிரச்சனை செட்டில் ஆகாது. எங்களை நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனா மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய எங்களுடைய அமைப்பினுடைய நிர்வாகிகள் இங்க காவல்துறையுடைய உயர் அலுவலருடைய அலுவலகத்தை முற்றுகிற மாதிரி சூழல் வந்து வந்துடும், தானாவே நடக்கும்.
ரைட்டு, நான் சொல்றதை ஒரு நிமிஷம் கவனமா கேளுங்க. எங்களுக்கு பிரச்சனையை வந்து உண்டாக்குறது நோக்கம் காவல்துறை இல்லை. ரெண்டு ரெண்டு தரப்பா இருக்கீங்க.
சார், இதுல நான் மறுப்பு தெரிவிக்கிறேன் சார். பிரச்சனை உருவாக்குனது காவல்துறை தான் சார். இந்த பிரச்சனை நீங்க என்ன சொன்னாதீங்க.
நீங்க சொல்றீங்க எப்படி?
பிரச்சனை உருவாக்குனது ராமர் எஸ்.
பேசுறது
காவல்துறை
இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தவர் டிஎஸ்பி, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தவர் அவங்களே அவங்களே வந்து மோத விடுங்க.
ஆமா ஆமா காலையில இருந்து இதே தான் பேசிட்டு இருக்காங்க.
இன்ஸ்ட்ரக்ஷன்
சார், கைது கூப்பிட்டது ராமர்.
வீடியோ ரெக்கார்ட் வச்சிருக்கோம்.
ராமர்.
டிஎஸ்பி தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு.
ஒரு ஆள் பேசுங்க, ஒரு ஆள் பேசுங்க.
அவங்கள கூப்பிட்டு வந்து மோத விடுன்னு சொல்லி டிஎஸ்பி தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு.
ஒரு ஆள் பேசுங்க.
வீடியோ ரெக்கார்ட் வச்சிருக்கிறோம். ஃபுட்டேஜ் வந்து நாங்க கொடுப்போம். உடனடியாக அவரை வந்து கைது பண்ணி நடவடிக்கை.